உதகை அருகே உள்ள பைக்காரா பகுதியில் நள்ளிரவில் 4 குட்டிகளுடன் புலி ஒன்று உலா வந்த சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் 65% வனப்பகுதி உள்ளது. இந்த வனப்பகுதிகளில் ஏராளமான வனவிலங்குகள் உள்ளன. குறிப்பாக புலிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இதில் நீலகிரி வனக்கோட்டத்தில் மட்டும் 45 புலிகள் இருப்பதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் உதகை அருகே உள்ள பைக்காரா பகுதியில் 4 குட்டிகளுடன் தாய்ப்புலி ஒன்று நள்ளிரவில் உலா வந்ததை பொதுமக்கள் பார்த்துள்ளனர். வாகனங்களில் சென்ற அவர்கள் புலி எதிரே வருவதைக் கண்டு அச்சமடைந்தனர். மேலும் அவர்களது செல்போனில் அவற்றை பதிவு செய்து தற்போது வெளியிட்டுள்ளனர். இது குறித்து வனத்துறை அதிகாரிகள் கூறுகையில், பைக்காரா பகுதி, கிளன்மார்கன் பகுதியில் புலிகள் அதிகமாக இருப்பதாகவும் இந்த புலிகள் குறித்து கண்காணிக்க நவீன கேமராக்கள் பொருத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். எனவே பொதுமக்கள் யாரும் அச்சமடைய வேண்டாம் என்றும் தெரிவித்துள்ளனர்.